ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Namum valarnthu saathipom தோழி. இன்றைக்கி என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, savings ideas and plans அப்படின்னா என்ன அப்படின்னா, சேவிங் நம்ம எப்படி வந்துட்டு ஐடியாவோட நம்ம சேர்த்து வைக்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எல்லாருமே ஒரு மனசில் ஒரு கோல் வச்சுக்கணுங்க. நம்ம இந்த மாதிரி சேர்த்து வைக்கணும், இந்த மாதிரி நம்ம மைண்டில் வந்துட்டு ஒவ்வொன்றையுமே நம்ம வந்து செட் பண்ணி வச்சுக்கணும், ஒரு நல்ல விஷயத்தை எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்க. அதில் முக்கியமான விஷயம் வந்து சேமிப்பு. அதையும் நம்ம மைண்டில் கொண்டு வரணும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நம்ம கையில் ஒரு பத்து பைசா கூட இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இருந்தாவது நம்ம கையிலையும் ஒரு பத்து ரூபா வேணும் அப்படின்னு நினச்சி நம்ம சேர்த்து வைக்க ஆரம்பிக்கணும். அந்த மனசில் அந்த மாதிரி நம்ம மனசில் ஒரு கோல் வந்து எல்லார்கிட்டையுமே இருக்கணும், சரிங்களா? அப்போ நம்ம இருக்கணும் அப்படின்னா எந்த மாதிரி நம்ம சேர்த்து வச்சா நம்ம வந்து ஒரு கோலை நம்ம அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா savings ஐடியா அண்ட் பிளான்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஃபஸ்ட்டு எந்த முறையில் நீங்கள் சேர்த்து வைக்க போகிறீங்க அப்படின்றத இந்த கொடுத்துருக்கிற பத்தில் ஒரு முறையை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. அதை நோக்கியே உங்களுடைய பயணம் இருக்கணும். இப்போ சில்லறை சேமிப்பு, ஆல் காயின்ஸ், எல்லா காயின்ஸுமே ஒன்றா போட்டு சேர்த்து வச்சாலும் சரிங்க. ரெண்டு ரூபா, ஒரு ரூபா, அஞ்சு ரூபா அப்படின்னு மொத்தமாக உங்களுக்கு எப்போல்லாம் ஒரு ரெண்டு ரூபா கிடைக்கா அதை போய் சேர்த்து வச்சாலும் சரி, இல்லை எனக்கு அஞ்சு ரூபா கிடைக்கு அப்படின்னா அதை போய் சேர்த்து வச்சாலும் சரி, ஆல் காயின்ஸ் எல்லா காயின்ஸையுமே சேர்த்து வச்சுக்கலாம். நீங்கள் எதில் வேணாலும் சேர்த்து வச்சுக்கலாம், சரிங்களா? உண்டியலில் சேர்த்து வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை இந்த மாதிரி பர்ஸில் சேர்த்து வச்சாலும் சரி, இல்லை மாதிரி இந்த மாதிரி ஏன்னா எதுவுமே இல்லை அப்படின்னா இந்த மாதிரி பவுலில் ஏதாவது ஒன்றில் நீங்கள் சேர்த்து வச்சுக்கோங்க. இதுதான் முதல் சில்லறை சேமிப்பு, முதல் மெத்தடு. ரெண்டாவது மெத்தடு பார்த்தீங்கன்னா புதிய ரூபாய் நோட்டு சேமிப்பு. நம்மக்கிட்ட புதிய ரூபாய் நோட்டு இருக்குன்னு நினச்சிக்கோங்க. ஒரு பத்து ரூபாய் புது காசு நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நம்ம அதை ஒரு நோட்லேயோ இல்லை ஒரு டைரியிலையோ இல்லை அதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு பவுச் வச்சுருந்தீங்கன்னா அதில் கூட நீங்கள் சேர்த்து வச்சுக்கலாம், சரிங்களா? அந்த மாதிரி நம்ம ஏன் தெரியுமா புதிய நோட்டு சேமிக்கிற பழக்கத்தை நான் சொல்கிறேன். ஏன்னா யாருக்குமே புதிய நோட்டை செலவு பண்ணுறதுக்கு நம்ம மனசே வராது. அதை வச்சு பார்க்கணும், அதை சேர்த்து வைக்கணும். இன்றைக்கி நம்ம ரெண்டு புது நோட்டு இருக்குது, நாளைக்கு இந்த ரெண்டு நோட்டு நாளாக ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அந்த மாதிரி தான் மைண்டு வருமே தவிர அந்த புதிய நோட்டை செலவு பண்ணணும் அப்படின்னு ஒரு நாளும் வராது. அதனால் புதிய ரூபாய் நோட்டு சேமிப்புன்றது முக்கியமான சேமிப்பு தாங்க. ஏன்னா அதை நல்லாவே சேர்த்து வைக்கலாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய் காயின், பத்து ரூபாய் காயின் மட்டுமே சேர்த்து வைக்கிறவங்க நிறையா பேர் இருக்கிறாங்க. ஆனால் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தா எங்கள் ஊர்லலாம் வாங்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் இல்லைங்க, எல்லா ஊர்லேயுமே வாங்குறாங்க. பத்து ரூபாய் காயின் மட்டும் தனியாக சேர்த்து வச்சாலும் சரி.
ஓகேங்களா? அப்புறம் நாலாவது அச்சீவ்மெண்ட் பார்த்தீங்கன்னா, நாலாவது என்ன நம்ம பிளான் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சு ரூபா காயின். ஒரே ஒரு உண்டியல், இந்த உண்டியல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இந்த உண்டியலில் நம்ம அஞ்சு ரூபா மட்டும் சேர்த்து வைக்கணும், மித்த எந்த காசுமே இதில் போடக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்கும்போது இந்த உண்டியல் நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி மனசில் நினச்சிட்டு இந்த உண்டியலில் நீங்கள் அஞ்சு ரூபாய் இந்த மாதிரி சேர்த்து வச்சுட்டே வர்றீங்க அப்படின்னா அது ஒரு நம்ம ஒரு ஒரு கோல் தானேங்க. அஞ்சு ரூபாய் அந்த உண்டியலில் சேர்த்து வைக்க போகிறோம் அப்படின்றதும் ஒரு கோல் தான், சரிங்களா? அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஒரு ரூபா காயின், ஒரே ஒரு ரூபா காயின் மட்டும்தாங்க என்னால் சேர்த்து வைக்க முடியும் அப்படின்னா ஒரு நம்மளுக்கு ஒரு ஆசை இருக்கும்ல, ஒரு ரூபா காயினாக ஒரு உண்டியல் ஃபுல்லாக இருக்குது அப்படின்ற போது கவுண்ட் பண்ணும்போது நமக்கு ஒரு ஆசை வரும்ல. அஞ்சு ரூபா காயினாக இருக்குது அப்படின்னா அதை கவுண்ட் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு ஆசை இருக்கும். அந்த மாதிரி பத்து ரூபா காயினு, அஞ்சு ரூபா காயினு, ஒரு ரூபா காயினு இந்த மாதிரியும் சேர்த்து வைக்கலாம். நீங்கள் உண்டியலாக இருந்தாலும் சரி, நான் ஆல்ரெடி சொன்னது தான். இல்லை இந்த ஒரு பழைய பாக்ஸ் இருக்குது அதில் ஃபுல்லாக நான் சேர்த்து வைக்க போகிறேன் அப்படின்னாலும் தாராளமாக சேர்த்து வைக்கலாம். உண்டியலில் தான் சேர்த்து வைக்கணும் அப்படின்றது இல்லை. நம்மக்கிட்ட இருக்கிறதுல நான் செலவு பண்ண மாட்டேன், ஒரு வருஷத்துக்கு நான் அதை அப்படியே வச்சுருப்பேன்னா தாராளமாக சேர்த்து வைக்கலாம், சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ரூபா மூன்று வேளை அப்படின்னு போட்டிருக்கிறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி இதை பற்றி ஒரு வீடியோ கூட போட்டிருந்தேன். காலையில் பத்து ரூபா, மதியம் பத்து ரூபா, நைட்டு பத்து ரூபா, மூணு வேளையுமே நீங்கள் பத்து பத்து ரூபாய் எடுத்து ஒரு உண்டியலில் சேர்த்து வச்சுட்டே வந்துருக்கலாம். நம்மளால் ரொம்ப சேர்த்து வைக்க முடியாது அப்படின்ற பட்சத்தில் இதை கூட பண்ணலாங்க. இதை கூட ஃபாலோ பண்ணிங்கன்னா ஒரு நாளைக்கு தாராளமாக நம்மளால் முப்பது ரூபாய் சேர்த்து வைக்க முடியும், சரிங்களா? அதுதான் இதை நான் போட்டிருக்கிறேன், பத்து ரூபா மூன்று வேளை, ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய் சேமிப்பு. நீங்கள் டெய்லி ஐம்பது ரூபாய் சேர்த்து வச்சாலும் சரி, இல்லைங்க டெய்லி ஐம்பது ரூபாய்லாம் என்னால் சேர்த்து வைக்க முடியாது அப்படின்ற பட்சத்தில் வீக்லி வாரம் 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 கூட ஐம்பது ரூபாய் சேர்த்து வச்சுக்கலாம், சரிங்களா? இதுவும் ஒரு மெத்தடு தான். அப்புறம் சுய தொழில் சேமிப்பு. அது என்ன சுய தொழில் சேமிப்பு அப்படின்னு நினைக்கிறீங்களா? நம்ம ஏதாவது ஒரு வேலை செய்வோம். ஒன்று நம்ம தையல் தைப்போம், இல்லைன்னா பியூட்டிஷியன் ஏதாவது நம்ம பண்ணுறோம், இல்லை ஆரி ஒர்க் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நம்ம சுயமாக தொழில் செஞ்சு அதில் வர்ற வருமானத்தை நம்ம இப்போ ஐயாயிரம் வருது, அதில் மாதம் ஐயாயிரம் வருது அப்படின்ற பட்சத்தில் ஒரு ஆயிரம் ரூபா நீங்கள் தனியாக ஒதுக்கி வச்சிடுங்க. அதுதான் சுய தொழில் சேமிப்பு. நம்ம வேலை பார்க்குறவங்கள சொல்கிறேன், சரிங்களா? அவங்க இந்த மாதிரி வேலை பார்க்குறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றதுனால இந்த சுயதொழில் சேமிப்பை இதில் நான் சேர்த்துருக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் யாராவது ஒரு ஆள் பார்த்துட்ருக்கிறவங்க சுயதொழில் பண்ணுவீங்க. அப்படி பண்ணுறவங்க தனியாக மாதமாக வந்தாலும் சரி, இல்லை வாரம் வாரம் வர்ற சேமிப்பில் கொஞ்சத்தை எடுத்து சேர்த்து வையுங்க. எவ்வளோதான் நம்ம பணம் வாங்கினாலும் அதை செலவு பண்ணிடுவோம். அதனால் நான் சொல்கிறேன், சுயதொழில் பண்ணுறவங்க தாராளமாக சேர்த்து வைக்கணும் அப்படின்ற பழக்கத்தை உண்டு பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நகைச்சீட்டு சேமிப்பு. நகைச்சீட்டு நகைச்சீட்டு க இல்லைங்க என் கையிலலாம் காசு வச்சுருந்தேன்னா செலவாயிடும், நான் உண்டியிலே போட்டிருந்தாலும் எடுத்து யூஸ் பண்ணிடுவேங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதனால் அப்படி உள்ளவங்க நகைச்சீட்டு கட்டலாம், சரிங்களா? நீங்கள் வாரம் மாதம் ஆயரூபா கட்டினாலும் சரி, இல்லை வாரம் எனக்கு ஐநூறுரூபா வரும் அப்படின்னா கூட நகைச்சீட்டு கட்டி வச்சுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா பேங்க்கில் சேமிக்கிறது. நம்ம இல்லைங்க எதுவுமே எங்களுக்கெல்லாம் செட் ஆகாது, நான் இருந்தாலும் நான் கூட ஒன்றா நான் அதை சே நான் பத்து ரூபா காயினும் சேர்த்து வைக்கிறேன், அஞ்சு ரூபா காயினும் சேர்த்து வைக்கிறேன், பேங்க்லேயும் சேர்த்து வைக்க போகிறேன் அப்படின்னா தாராளமாக பண்ணுங்கங்க, அது உங்களுடைய திறமை, சரிங்களா? பேங்க்கில் சேர்த்து வைக்க போகிறேன் அப்படின்னா savings அக்கௌண்ட் நிறைய நம்ம சேர்த்து வைக்கிறதுக்கு நிறைய பேங்க்கில் பேங்க்லேயும் இருக்குது, போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் இருக்குது. அதையும் கூட நீங்கள் தாராளமாக சேர்த்து வைக்கலாம். இந்த பத்து இருக்குதுங்க savingsideas. இதில் நீங்கள் எதை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த பத்தில் ஒன்று நீங்கள் கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து சேர்த்து வைங்கங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தொடர்ந்து என்னுடைய வீடியோ பாருங்கள். நீங்களும் இதில் ஏதாவது ஒன்று ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். பாய் உறவுகளே, பாய்.